அஜீரண கோளாறை சரி செய்யக்கூடிய தக்காளி மிளகு ரசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு சம்பு தண்ணி ஊற்றி 2 சின்ன சைஸ் தக்காளி கரைச்சி விட்ருக்கோம். கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு சின்ன சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சிருக்கோம். கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பாருங்கள், நல்லா கரைச்சி எடுத்தது. இந்த கலவைங்க தனியாக இருக்கட்டும். பக்கத்துலேயே ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் 2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, ஒரு 5-6 பல்லு பூண்டு, பச்சை மிளகா ஒன்று எடுத்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம தாளிப்புக்கு ஒரு பேனை காய வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பூண்டு மிளகு சீரகம் கலவையை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இப்போ நம்ம தக்காளி கரைச்சி வச்சிருக்க இந்த கலவையை ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு முறை பொங்கி வர வரைக்கும் நல்லா மூடி வைக்கலாம். தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. நுர பொங்கி வரும்போது அதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், ரசம் நல்லா எந்த அளவுக்கு நுர பொங்கி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய தக்காளி மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.